Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரத்திற்காக தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்த பொழுது தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி என்னுடைய இருதயத்தை ஏவினபடினாலே தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சத்தியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு ஆ ஆ என்கிற தலைப்பிலே நம்ம தியானிக்க போகிறோம். நல்லா கவனிங்க. முதலாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சில மனிதர்கள் ஆ என்று சொல்லியிருக்கிறார்கள். பைபிள்ல ஆ ஆ ஆ ஆ அப்படி சில வார்த்தைகள் இருக்கும். அந்த வார்த்தை ஏளனத்தின் அடையாளமாக சில இடத்தில் இருக்கும். ஆனா அதே நேரத்தில் ஆ என்று சொல்லும் பொழுது அது வேதனையின் உச்சக்கட்டத்தில் வருகிற வார்த்தை. சில மனிதர்கள் ஆ ஆண்டவனே என்று கதறுவார்கள். வேதத்தில் அநேகர் உண்டு. யூதா சொல்லுவார். யூதா யோசேப்பை தன்னுடைய சகோதரன் என்று அறியாமல் சொல்லுவாப்புல, ஆ என் ஆண்டவனே, எங்கள் நீதியை நாங்கள் எதினால் விளங்க பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆதியாகமம் நாற்பத்தி நாலு பதினெட்டுல இருக்கு. அதே போல எண்ணாகமும் நீங்க பனிரெண்டு ஒண்ணுல பார்க்கலாம். இன்னும் யாத்ராகமோ யாத்ராகமத்துல பார்க்கலாம், நிறைய இடத்துல பார்க்கலாம். ஆரோன் சொல்லுவாரு, ஆ என் ஆண்டவனே அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா யோசுவா சொல்லுவாரு சொல்லுவாரு ஆ தேவரீர் இந்த ஜனங்களை கொன்று போடுவதற்காகவா கொண்டு வந்தீர், நாங்கள் எதிரிக்கு முன்பாக புறமிதுகிட்டு ஓடிவிட்டோமே என்று ஆ கர்த்தாவே என்று யோசுவா கதறுவார். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல சிம்சோனுடைய தகப்பனாகிய மனோவா ஆ ஆண்டவரே அப்படின்னு அவரு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் பாருங்களேன், யோபு யோபு மாத்திரம் கிட்டத்தட்ட மூன்று இடத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். யோபு நான் வாசிக்கிறேன் பாருங்க. முதலாவது யோபு ஆறாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். யோபு ஆறு எட்டுல போட்டிருக்கு, ஆ என் மன்றாட்டு எனக்கு அருளப்பட்டு நான் வாஞ்சிப்பதை தேவன் எனக்கு தந்து.
கீழே போட்டிருக்கோம், தேவன் என்னை நொறுக்க சித்தமாய் தம்முடைய கையை நீட்டி என்னை துண்டித்து போட்டால் நலமாயிருக்கும். அப்போ அவர் சொல்ற வார்த்தை என்ன? ஆ, என் மன்றாட்டு எனக்கு அருளப்பட்டு. ஏன்னா அவருடைய மன்றாட்டு என்னன்னா, நான் இருக்கிறத விட செத்து போயிடலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய மன்றாட்டு. அப்ப அந்த வார்த்தை எதனால வருதுன்னா அந்த வழியில வருது. வேதனையின் உச்சக்கட்டத்தில் ஒரு மனிதன் சொல்ற வார்த்தை தான் ஆ. நம்ம கூட வலிச்சிச்சுன்னா உடம்புல வலிச்சா ஆன்னு கத்துவோம் தெரியுமா? அதே போல சரீரத்தில் வலி ஏற்பட்டாலும் மனதளவில் வலி ஏற்பட்டாலும் வருகிற வார்த்தை தான் ஆ. நன்றாய் கவனியுங்கள். மனிதர்கள் ஆ என்று சொன்ன வார்த்தை இருக்கு. ஆனா நம்ம பார்க்க போறது கர்த்தரே ஆ என்று சொல்லுகிறார். அதைத்தான் நம்ம தியானிக்க போறோம். நல்லா கவனிங்க. கர்த்தரே ஆ இப்படி இருக்கிறது என்று மனவேதனைப்பட்டு தன்னுடைய ஜனங்களை குறித்து கர்த்தர் பேசுகிறார். அதைத்தான் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இன்றைக்கு அறிமுக உரை. இந்த அறிமுக உரையில மனிதர்கள் பேசின வார்த்தைகளை சொல்றேன். நான் மறுபடியும் சொல்றேன். யூதா சொல்றாரு ஆ என்று சொல்லி, ஆரோன் ஆ என் ஆண்டவனே அப்படிங்கிறாரு. யோசுவா உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து கிடந்து, தரையிலே விழுந்து கிடந்து ஆ என்று சொல்லி கதறுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் புறமிதுகிட்டு ஓடிவிட்டார்கள் என்று சொல்லி புலம்புகிறார். அதே போல மனோவா பேசுகிறார். யோபு சொல்றாரு ஆ, எப்படி ஆ, என் மன்றாட்டு எனக்கு அருளப்பட்டு நான் வாஞ்சிப்பதை தேவன் எனக்கு தந்து அப்படிங்கிறாரு. இன்னொரு வார்த்தையை யோபு சொல்றாரு, அதையும் வாசிக்கிறேன் பாருங்க. யோபு யோபு பத்தொன்பதுல இருபத்தி மூன்றாவது வசனம். யோபு பத்தொன்பது இருபத்தி மூன்று, அதுல சொல்றாரு, ஆ, நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும், அவைகள் ஒரு புஸ்தகத்தில் வரையப்பட்டு அல்லது என்றைக்கும் நிலைக்க அவைகள் கருங்களில் உளி வெட்டாகவும் ஈய எழுத்தாகவும் பதிந்தால் நலமாயிருக்கும். அங்கேயும் முடிக்கும் போது நலமாயிருக்கும் தான் சொல்றாரு, இங்கேயும் முடிக்கும் போது நலமாயிருக்குங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனதளவில் பாதிக்கப்பட்ட மனுஷனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் இவைகள். அதனாலதான் சொல்றாரு ஆ என்று சொல்றாரு. இன்னொரு வார்த்தையை வாசிக்கிற யோபு சொன்ன வார்த்தை, யோபு முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல முப்பத்தி அஞ்சாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆ, என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமா இருக்கும். அங்கேயும் நலமா இருக்கும்னு முடிச்சாரு. ரெண்டாவது வார்த்தையிலையும் நலமா இருக்கும்னு முடிச்சாரு. மூன்றாவது வார்த்தையிலையும் ஆ, என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமா இருக்கும் என்று யோபு சொல்றாரு. அப்ப யோபு ஆ ஆ ஆ என்று சொல்லி தன்னுடைய மனதின் வலியையும் தன்னுடைய சரீரத்தின் வலியையும் அவர் வெளி வெளிப்படுத்துவதற்கு பயன்படுத்திய வார்த்தை தான் ஆ. அதுதான் நம்ம செய்திக்கு தலைப்பு. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த ஆ என்று சொல்லி தன்னுடைய மனதின் வலியை கர்த்தர் வெளிப்படுத்தினார். அதைத்தான் நம்ம தியானிக்க போறோம். கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்றாரு, ஆ என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு இருக்கிற திருச்சபைகளின் நிலையை பார்த்து, இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களின் நிலையை பார்த்து மெய்யாகவே இந்த வார்த்தை வெளிப்படுகிறது, ஆ. ஏன்னா அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொன்னார், ஆ என் ஜனம் இப்படி இருந்தால் நலமாயிருக்குமே. படிச்சிருப்பீங்க, பல இடங்களில் கர்த்தர் இந்த ஆ என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். சரிங்களா? அதே போல எரேமியா சொல்லுவாரு, ஆ என்கிற வார்த்தையை எரேமியா பயன்படுத்துவார். அதே போல எசேக்கியேல் பயன்படுத்துவார், ஆ கர்த்தாவே. நான் எசேக்கியேல் சொன்னதை படிக்கட்டுமா? எசேக்கியேல்ல நான்காவது அதிகாரத்துல பதினான்காவது வசனத்துல எசேக்கியேலுடைய வாயில இந்த வார்த்தை வருது. ஏன்னா அவருக்கு சாப்பாடு கொஞ்சம் வேற மாதிரி ஆண்டவர் சொல்லுவார் தெரியுமா? அப்ப அவரும் சொல்லுவார் ஆ அப்படின்னு சொல்லுவார். வாசிக்கிறேன் பாருங்க, எசேக்கியேல் நான்காவது அதிகாரம், எசேக்கியேல் நான்கு பதினான்கு. அப்பொழுது நான், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ என் ஆத்துமா தீட்டுப்படவில்லை, தானாய் செத்ததையாவது பீருண்டையாவது நான் என் சிறு வயது முதல் இதுவரைக்கும் சாப்பிட்டது இல்லை, அருவருப்பான இறைச்சி என் வாய்க்கு உட்பட்டதும் இல்லை என்றேன். எப்படி? ஆ, என்ன வார்த்தை? ஆ ஆண்டவரே, நான் இதை சாப்பிட்டது இல்லையே ஐயா. அது மட்டுமா? அதே எசேக்கியேல் ஒன்பது எட்டுலயும் வார்த்தை இருக்கு. ஒன்பது எட்டு, ஏன்னா எசேக்கியேல்லையும் பல இடத்துல அந்த வார்த்தை இருக்கு. ஒன்பது எட்டுல போட்டிருக்கு, அவர்கள் வெட்டி கொண்டு போகையில் நான் மாத்திரம் தனித்து முகங்குப்புற விழுந்து, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் எருசலேமின் மேல் உமது உக்கிரத்தை ஊற்றுகையில் இஸ்ரவேலில் மீதியானவர்களை எல்லாம் அழிப்பீரோ என்று முறையிட்டேன். அப்ப அந்த ஆ என்கிற அந்த அந்த வார்த்தை எப்படி வருதுன்னா, வேதனை, இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டப்படுகிறார்களே என்கிற அந்த வேதனையின் உச்சத்தில் வருகிற வார்த்தை ஆ. இதெல்லாம் மனிதர்கள் சொன்னது. இப்போ மிக முக்கியமானது அதுதான். நாளையிலிருந்து பார்க்க போறது கர்த்தர் சொன்னது. இப்போ எசேக்கியேல் அப்படியே சொல்றாரு, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இப்படி நீங்க வெட்டுனீங்கன்னா இஸ்ரவேல்ல மீதியானவர்களுடைய நிலைமை என்னாகும்? எல்லாரையும் அழிப்பீரோ, ஜனங்கள் அழிகிறார்களே என்று ஆ என்று எசேக்கியேல் சொல்லுகிறார். இன்னொரு வார்த்தை கூட அங்க இருக்கு, நான் படிக்கிறேன் பாருங்க. எசேக்கியேல் பதினொன்னுல எசேக்கியேல் பதினொன்னுல பதிமூணு அதுல போட்டிருக்கும் பாருங்களா. அவன் மறுபடியும் முறையிடுறான். நான் இப்படி தீர்க்க தரிசனம் சொல்லுகையில் பெனாயாவின் குமாரனாகிய பெல்த்தியா செத்தான். அப்பொழுது நான் முகங்குப்புற விழுந்து மகா சத்தமாய், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் இஸ்ரவேலில் மீதியானவர்களை சர்வ சங்காரம் செய்வீரோ என்று முறையிட்டேன். இங்கு எசேக்கியேல் கதறுகிறார், ஆ.
கொஞ்சம் யோசிங்க. மறுபடியும் சொல்றேன், மனிதன் ஆ என்று கதறினான், தன்னுடைய இருதயத்தின் வலியை வெளிப்படுத்தினான். இதே மாதிரி கர்த்தர் வெளிப்படுத்தினா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிங்க. அப்போ கர்த்தர் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்துவதற்கு ஆ என் ஜனங்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கர்த்தர் வேதனைப்படுகிறார். அதைத்தான் நாம் செய்தியாக தியானிக்க போகிறோம். இன்னும் ஒன்னையும் படிக்கிறேன். எசேக்கியேல் இருபது நாற்பத்தி ஒன்பது நான் படிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது நான், ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இவன் உவமைகளை அல்லவா சொல்லுகிறான் என்று அவர்கள் என்னை குறித்து சொல்லுகிறார்கள் என்றேன். எப்படி? ஆ கர்த்தராகிய ஆண்டவரே. அப்போ அந்த ஆ என்கிற வார்த்தை வெளிப்படுவது எதனால் என்று சொன்னால் இருதயத்தின் வேதனை, வலி, மனதில் ஏற்பட்ட வலியின் நிமித்தம் வந்த வார்த்தை தான் ஆ என்கிற வார்த்தை. இந்த வார்த்தையை கர்த்தர் சொன்னார் என்று சொன்னால் அது எப்படி இருக்கும்? நாளை முதல் தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நம்மை பார்த்து ஆ இவனை படைச்சதுக்கு எனக்கு வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்களும் நானும் வாழ்ந்து விடக்கூடாது. ஏன்னா முதலாவது கர்த்தர் பூமியை பார்த்தார், அவர் பார்வைக்கு நன்றாயிருந்தது. மறுபடியும் பார்த்த பொழுது வேதம் சொல்கிறது, கர்த்தர் பூமியிலே மனிதனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார். கர்த்தர் சவுலை ராஜாவாக்கினதுக்காக மனஸ்தாபப்பட்டார். அவருடைய மனதில் வலிகள் ஏற்பட்டது. அந்த வலி நிமித்தம் வந்த வார்த்தை தான் ஆ என் ஜனம் இப்படி இருந்தால் நலமாயிருக்குமே என்று கர்த்தர் சொன்னார். எங்கெங்க என்னென்ன சொன்னாருங்கிறத நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.